நம்ம ஏதோ இந்த உலகத்திலேயே நிரந்தரமாக இருப்பதை போல நன்மையான காரியங்கள்லாம் ஒதுக்கிவிட்டு அதை பற்றியான எந்த ஒரு யோசனையும் இல்லாம தீமையின் பக்கமே மூழ்கி கிடக்கக்கூடிய நிலைகளை மனிதர்களிடத்தில் காண முடியுதா இல்லையா? நன்மைக்கு ஆர்வம் காட்டுறாங்களான்னு பாருங்க. மரணம் என்பது ஒன்று உண்டு. இந்த மரணத்தை அடையக்கூடியது என்பது நிச்சயம். இதுல யாருக்கு மாற்று கருத்து கிடையாது. அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கும் இதுல உடன்பாடுதான், அல்லாஹ்வை நம்பாதவர்களுக்கும் உடன்பாடுதான். கொள்கை விஷயங்கள்ல மாற்று கருத்து சிந்தனையுடைய மக்களிடத்துல இந்த மரணம் குறித்து மாற்று கருத்து கிடையாது. எல்லா மரணத்தை அடையக்கூடியவர்கள் தான் என்ற ஒற்றை சிந்தனையில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அதில் நாம் ஏற்றுக்கொண்டாலும் அந்த ஏற்றுக்கொண்ட நிலையில் நம்முடைய செயல்பாடுகள் இல்லை. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த தேசத்தில் மனிதர்களுக்கு மத்தியில தற்போது நாம் பார்க்கக்கூடிய நிலைகளில் தீமைகள் அதிகரித்து பாவமான காரியங்கள் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை கண்கூடாக பார்க்க முடிகின்றது. ஒவ்வொருத்தரும் மனிதர்களுக்கு மத்தியில் பேசக்கூடிய நேரத்தில் சர்வ சாதாரணமாக சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட பொய்களை பேசக்கூடிய நிலைகளை நாம் அறிந்து வருகின்றோம். அதே போன்று மக்களுக்கு மத்தியில் பொறாமைகள் அதிகரித்து, போட்டிகள் அதிகரித்து, இவரை எப்படி வீழ்த்துவது, நாம் எப்படி முன்னேறுவது என்று அடுத்தவர்களை அழித்து தான் வந்து முன்னேற வேண்டும் என்ற நிலைகளில் இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில பொறாமைகள் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகளையும் காண்கின்றோம். காழ்ப்புணர்வு அதிகரித்திருக்கக்கூடிய சூழல்களை பார்க்கிறோம். ஒருவர் மீது ஒருவர் அன்பு பாராட்டாமல் அந்த காழ்ப்புணர்வு சின்ன சின்ன விஷயத்தை கூட மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாக்கி ஒருத்தர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவர்களை பற்றி கண்ட மாதிரியாக அடுத்தவர்களிடத்தில் பேசக்கூடிய பேச்சுக்களையும் இன்று பார்க்க முடியுது. என்ன காரணம்? இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு மனிதரிடத்தில் ஒரு சின்ன சின்ன குறைகள் இருந்தால், நடந்து கொண்டக்கூடிய நிலைகளில் ஏதேனும் ஒரு அணுகுமுறை கோளாறு இருந்தால் அதை வந்து ஒரு பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளாமல் காழ்ப்புணர்வு கொண்டு அவரை பற்றியான தப்பும் தவறுமாக மக்களுக்கு மத்தியில பரப்பி கொண்டிருக்கக்கூடிய சூழல்களை எல்லாம் பார்க்கின்றோம். மது பழக்கங்கள், போதை பழக்கங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் ஒரு பெருமையாக இன்னைக்கு அணுகக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். விபச்சாரம் பெருகிவிட்டது, மோசடிகள் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. திருட்டு பழக்கம் என்பதும் இன்னைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில் அவர்களுடைய தேவைக்காக, போதை பழக்க வழக்கங்களுக்காக, ஆடம்பர வாழ்க்கை விஷயத்திற்காக திருடுகளும் மோசடிகளும் இது போன்ற பல்வேறு தீமையான காரியங்கள் இன்னைக்கு மனிதர்களிடத்துல அதிகரித்து கொண்டிருக்கு என்றால், இதை சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதற்கான காரணம் என்ன? ஏன் இந்த தீமையான காரியங்கள்ல நீடித்து கொண்டே இருக்கின்றார்கள் என்று பார்க்கும்போது நாம் மார்க்க ரீதியாக இதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் இந்த உலகத்திலேயே நிரந்தரமாக வாழ்வதற்குரிய ஒரு அவகாசத்தை வாங்கிவிட்டு வரவில்லை. இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை அடையக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இப்படி நாம் மரணத்தை அடைய போகின்றோம், ஒரு நாள் நமக்கான அந்த அழைப்பு வந்தால் ஏற்று அதன் அடிப்படையில் நாம் செல்ல இருக்கின்றோம் என்ற அந்த மரண சிந்தனை, அந்த பயம் நம்மிடத்தில் இருக்குமே ஆனால் இது போன்ற தீமைகள் நம்மளிடத்தில் அதிகரிக்காது. இது போன்ற பாவமான காரியங்கள் நம்மளிடத்தில் வெகுவாக குறைந்து நன்மையான காரியங்களின் பக்கம் நாம் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருப்போம். மாறாக அல்லாஹ்வின் தூதருடைய உபதேசத்தை பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். சஹாபாக்களிடத்தை சொல்லி காட்டும் போது சஹாபாக்கள் ஆச்சரியமாக அதை பார்க்கிறாங்க. ஒருத்தர் மது அருந்துகிறார், மது பழக்கம் அவரிடத்தில் இருக்குமே ஆனால் அவர் மது அருந்தக்கூடிய அந்த சமயத்தில் அவர் மூமினாக இறை நம்பிக்கையாளனாக இருக்க மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறாங்க. ஒருத்தர் திருடுறான், திருடக்கூடிய இந்த சமயத்தில் அவன் வந்து மூமினாக இருந்து கொண்டு அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், முகம்மது என்று பெயரை வைத்ததினால் அவன் வந்து மூமினாக ஆக முடியாது. அவன் மூமினாக இருந்தாலும் திருடக்கூடிய அந்த சமயத்தில் அவன் மூமினாக இருக்க மாட்டான். மக்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகளிலே அடுத்த மக்களுடைய பொருளாதாரத்தை மோசடி செய்கிறான். அவன் மோசடி செய்தால், இப்படி மோசடி செய்யக்கூடிய இந்த சமயத்தில் அவன் மூமினாக இறை நம்பிக்கையாளனாக இருக்க மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறான். இந்த உபதேசம் நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய படிப்பினை என்ன, பாடம் என்ன? ஒரு நம்ம வந்து பேரை வைத்திருக்கிறோம், அல்லாஹ்வை நம்பிட்டோம், அல்லாஹ்வின் தூதரை ஏற்றுக்கொண்டோம். இப்படி ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பாவமான காரியங்கள்ல நாம் ஈடுபடுகிறோம் என்றால், அப்படி பாவமான காரியங்கள்ல ஈடுபடும் போது நாம் மூமீனாக இருக்க மாட்டோம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இந்த தருணத்துல பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம், விபச்சாரம் புரிந்து கொண்டிருக்கிறோம், மதுவை அறிந்து கொண்டிருக்கிறோம், அடுத்தவருடைய பொருளை ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சொன்னா, இந்த தருணத்துல நம்முடைய மரணம் அடை வந்துவிட்டால், நமக்கான அந்த நேரம் வந்துவிட்டால், இந்த நேரத்தில் நாம் எப்படியாக மரணத்தை அடையக்கூடியவர்களாக மாறுவோம்? நம்முடைய மறுமை வாழ்வு என்னாகும்? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அதிகம் அதிகமாக உபதேசம் செய்திருக்கிறதுல இறை மறுப்பாளர்கள் குறித்து அவர்களுக்கான எச்சரிக்கைகள் அதிகமாக திருமறை குர்ஆன்ல செய்திருக்கிறான். அதுல உறுதிபட தெரிவித்த விஷயம் என்ன?
இறை மறுப்பாளன் ஒருபோதும் அவன் சொர்க்கம் அடையவே மாட்டான் என்று அல்லாஹ் சொல்றான் என்றால், அப்படிப்பட்ட ஒரு நிலையில மூமினாக இல்லாத நிலையில் நம்மளை வந்து அடையக்கூடிய அந்த மரணம் அடைந்து விட்டால் நமக்கான மறுமை வாழ்வு எப்படிப்பட்ட ஒன்றாக அமைந்துவிடும்? இப்ப மறுமை வாழ்வை நம்மளுக்கு நாசமாகிவிடும். ஆனா இன்னைக்கு மனிதர்களிடத்தில் அதிகமாக இது போன்ற காரியங்களில் ஈடுபடும் போது அவர்களுக்கான எண்ணம் என்ன அப்படின்னு சொன்னா, எந்த மனநிலையில் நாம் இது போன்ற காரியங்களில் மனிதர்கள் ஈடுபடக்கூடிய நிலைகளை காண முடியுது என்றால், இந்த உலகத்திலே ஏதோ நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்களை போன்று நாளை நாமும் மரணிக்கக்கூடியவர்கள் தான் என்ற அந்த சிந்தனை இருப்பதே இல்லை. அந்த சிந்தனைக்கு அப்பாற்பட்டு இந்த உலக வாழ்க்கையை நோக்கி இன்னைக்கு ஒருத்தனை ஏமாத்துறான். எதற்காக ஏமாத்துறார்கள்? ஏமாற்றக்கூடிய எதற்காக ஏமாத்துறார்கள்? மோசடி செய்கிறார்கள், எதற்காக மோசடி செய்கிறாங்க? திருடுறான், எதற்காக திருடுறான்? எதற்காக திருடக்கூடியதற்கு இந்த உலகத்தின் இன்பத்தை நாம் அடைய வேண்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சுகபோகத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். அது எந்த வழியில் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நாம் அடைந்து கொள்ளலாம். ஏன்னா இந்த உலகத்துடைய இன்பம் தான் முக்கியம், இந்த உலகத்துடைய சுகபோகம் தான் நமக்கு முக்கியம் என்று அந்த மனிதர் கருதுவதனால் தான் மறுமைக்கான இந்த உலகத்திற்கு பிறகு ஒரு உன்னதமான மறுமை வாழ்வு ஒன்று உண்டு, அதுதான் நிரந்தரமானது. அந்த நிரந்தரமான வாழ்க்கையில் நாம் வெற்றியடைய வேண்டும் என்றால் என்ற இந்த சிந்தனை நம்மளிடத்தில் இல்லாதனாலதான் இந்த உலகம்தான் ஏதோ நிரந்தரமானதை போன்று மனிதர்கள் மனதில ஆழமாக பதிவிய வைத்து இது போல செயல்படுகின்றார்கள். ஆனா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எச்சரிக்கை செய்யக்கூடியது என்ன? குல்லு நஃப்ஸில் தாயிகத்துல் மவுத், ஒவ்வொரு உயிரும் மரணத்தை அடையக்கூடியது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த மரணத்தில இருந்து யாராவது விதிவிலக்கு பெற முடியுமா? இந்த உலகத்தில் பிறந்த ஆன்மாக்களில் ஏதாவது ஒரு உயிர் இதிலிருந்து விதிவிலக்கு பெற்றிருக்கிறார்? ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் அந்தந்த சமுதாய மக்களுக்கு இறை தூதரை அனுப்பினானே, இறை தூதரை அனுப்பப்பட்ட அந்த இறை தூதர்கள்ல யாருக்காவது அல்லாஹ் விதிவிலக்கை கொடுத்திருந்தா கொடுத்திருக்கானா? யாருக்கும் எந்த ஒரு விதிவிலக்கு, இறை தூதர்களாக இருந்தாலும் அவர்கள் மரணிக்கக்கூடியவர்களாகத்தான் அந்த மனிதனுடைய நிலையில் தான் அல்லாஹ் படைத்திருந்தான். அப்படி இந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க முடியுமா? இன்னைக்கு மக்கள் வந்து உடல் ஆரோக்கியம் விஷயங்கள்ல எந்த அளவுக்கு ரொம்ப முஸ்தீப் எடுப்பாங்க, ரொம்ப உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. நம்ம வந்து உடல் பருமனம் ஆயிடுச்சா உடலை குறைத்து ஆரோக்கியமாக இருந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும், நம்ம இந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம வந்து உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக உடலை கட்டுமஸ்தாக வைத்திருக்கணும், அதன் மூலமா ஆரோக்கியத்தை பெறணும், இந்த உணவை சாப்பிடணும், இந்த உணவை சாப்பிடணும், இந்த உணவை சாப்பிடக்கூடாது, வகையாக பிரித்து இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் விஷயங்கள்ல அது போன்ற கவனம் செலுத்துவது எதற்காக?
என்ன நோக்கத்திற்காக அவர்கள் கவனம் செலுத்துறாங்கன்னா, நம்ம நீண்ட நெடிய காலம் வாழணும், நீண்ட நெடிய காலம் இந்த உலகத்துல நம்ம வாழணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த விஷயத்துல வந்து தப்பு இல்லை, அதற்காக நம்ம வந்து முஸ்லிம் எடுக்கிறது தவறு இல்லை. ஆனால் என்ன எண்ணம் வந்து விடக்கூடாது, நமக்கு மரணம் வராது, நாம் இதை செய்வதன் மூலமாக இந்த உலகத்தில் நிரந்தரமாக தங்கிவிடுவோம் என்ற எண்ணம் வந்து விடக்கூடாது. இந்த உடல் ஆரோக்கியத்தை பேணுவதன் மூலமாக நம்ம நீண்ட நெடிய காலம் வாழ்ந்து விடுவோம் என்ற அந்த எண்ணம் நம்மளிடத்தில் வந்துவிடக் கூடாது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் திருமறை குர்ஆன்ல என்ன சொல்கின்றான் என்றால், நீங்கள் இரும்பு கோட்டைகளை அமைத்துக் கொள்ளுங்க. ஒரு இரும்பு கோட்டை, மிகப்பெரிய ஒரு கோட்டையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்க, அதை நீங்கள் வந்து உள்ளே சென்று தஞ்சமடைந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட இரும்பு கோட்டையில் பாதுகாப்பான ஒரு அரணை நீங்கள் அமைத்துக் கொண்டிருந்தாலும் உங்களை வந்து அடையக்கூடிய மரணம் வந்து அடைந்தே தீரும். மரணம் ஏற்படும் அல்லாஹ் தீர்மானித்து விட்டானா, அந்த நேரத்தை அல்லாஹ் முடிவாக்கி விட்டான் என்றால் நீங்க என்ன பாதுகாப்பு அரண்ல இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கோட்டைகள்ல இருந்தாலும் சரி, அந்த கோட்டைகள்ல இருந்தாலும் உங்களை வந்து அடையக்கூடிய மரணம் அடைந்துதான் தீரும். நம்ம என்ன நினைக்கிறோம், ரொம்ப உடல் ஆரோக்கியமாக இருந்து விட்டோம் என்றால் நம்மளை வந்து நம்ம நீண்ட நெடிய காலம் வாழ்ந்துருவோம், நம்ம இந்த உலகத்துல அதிகமான வயது வரைக்கும் இருந்து அனுபவிக்க வேண்டிய இன்பத்தை எல்லாம் அனுபவித்து விட்டு சென்று விடலாம் என்று எண்ணுகிறோம். அப்ப அந்த மாதிரியான சிந்தனை நம்மளிடத்தில் நீடித்து இருந்துடவே கூடாது. அப்ப அந்த எண்ணம் ஒரு மூமினிடத்தில் இருந்துடக்கூடாது. நம்மளுக்கு இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு எல்லாம் காண்கின்றோமே, உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு உலக மக்களுக்கு மற்ற மக்களுக்கு வேண்டுமானால் இந்த நிகழ்வு வேண்டுமானால் ஒரு விபத்தாக, ஒரு சம்பவமாக, ஏதாவது ஒரு காரியமாக இருந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு மூமினுக்கு என்ன ஏற்படணும்? ஒரு விபத்து நடக்குதா, அந்த விபத்து நமக்கு ஒரு பாடமாக இருக்கும். ஒரு பேரிடர் வருதா, அது நம்மளுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கணும். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குதா, அது நம்மளுக்கு நம்மை உள்ளத்தை உருக்கி இது போன்ற நிலை நமக்கு ஏற்பட்டால், திடீரென்று வந்துவிட்டால் நம்ம என்ன செய்வது, அதற்கு முன்பாக நான் நன்மையில முந்திக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் நம்மளிடத்துல மேலோங்கணும். அதுதான் ஒரு மூமினுடைய அழகிய பண்பாக இருக்கும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், எதை விட்டு நீங்கள் விரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றீர்களோ அந்த மரணம் உங்களை நேருக்கு நேராக சந்திக்கின்றான். மரணத்தை விட்டு நம்ம விரண்டு ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம நினைக்கிறோம், நம்ம அப்படியே துரத்திக்கிட்டே வருது, நம்ம தான் டைவர்ஷன் பண்ணிக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம், நம்ம அதுல இருந்து தப்பித்துக் கொண்டிருக்கிறோம், நம்ம அதுல இருந்து தப்பித்து விடலாம் என்று எண்ணுகிறோம். அப்படி இல்லை, அல்லாஹ் விதித்த அந்த மரணம் திடீர்னு நேருக்கு நேராக வந்து சந்திக்கும். அல்லாஹ் அதற்கென்று நியமித்த மலக்குமார்கள் அது ஒரு நிமிடம் முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள். நம்மளிடத்தில் வேண்டுமானால் உபதேசத்திலையும் நமக்கு இடப்பட்ட கட்டளைகள்லையும் அதுல வேண்டுமானால் நம்ம வந்து என்ன செய்வோம், செய்வோம், செய்யாம இருப்போம். அதை நன்மையான காரியங்களை ஈடுபடுவோம், ஈடுபடாமல் இருப்போம். அதை அதை வந்து பேணுவோம், பேணாமல் இருப்போம். ஆனால் மலக்குமார்களிடத்தில் அந்த குறைபாடே இருக்காது. நமக்கென்று தீர்மானித்த மலக்குமார்கள் வந்து விட்டார்கள் என்றால் அந்த நொடி பொழுதுல ஒரு நிமிடம் முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள், கைப்பற்றி விடுவார்கள். இந்த மாதிரியான படிப்பினை நம்மளிடத்துல வேணும். பார்க்கக்கூடிய விபத்துகள் அதை நம்மளுக்கு உணர்த்தணும். சமீபத்தில் நடந்த ஒரு இரண்டு நாளுக்கு முன்பாக ஒரு கடலூர் பகுதியில் நடந்த விபத்து என்ன நம்மளுக்கு உணர்த்தக்கூடியதை பற்றி நம்ம சிந்தித்திருப்போமா? கடந்து பேப்பர் பார்க்கறதாக இருந்தா கடந்திருப்போம், போனை பார்க்கறதாக இருந்தா வரக்கூடிய மெசேஜை அதையும் தள்ளிட்டு ரீல்ஸுக்குள்ள போய்கிட்டே இருப்போம். பார்க்கும்போது ஒரு மூமினாக இருந்து கொண்டு அந்த விபத்தை அது ஒரு பாடமாக பார்ப்பது இல்லை. ஏன்? அவர்கள் வந்து போகக்கூடிய பாதை வேறு பாதை, பஸ் வரக்கூடிய பாதை வேறு பாதை, இந்த ரெண்டு பாதைகளையும் போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி போகக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு போகும்போது ஏதாவது ஒரு சிந்தனை வருமா? நம்மளை வந்து திடீர்னு வந்து பஸ் வந்து அந்த ரோட்ல இருந்து பாஞ்சு வந்து நம்மளை வந்து இடித்து தள்ளிரும், நம்ம இந்த நேரத்துல மரணத்தை அடைஞ்சிருவோம், நம்ம அவ்வளவுதான், நம்ம பிள்ளைகளை பார்க்க இயலாது, நம்ம மனைவியை பார்க்க இயலாது, நம்ம தாய் தந்தைகளை பார்க்க இயலாது, நாம் மரணத்தை அடைந்து விடுவோம் என்ற ஒரு துளி சிந்தனையோடு அவர்கள் சென்றிருப்பார்களா என்றால் அதை பற்றி யோசிச்சுக்கிற மாட்டாங்க. நல்ல ஒரு சிந்தனையோடு தான் சென்றிருப்பாங்க. அவருடைய அந்த அலுவல்கள் என்னவோ அந்த அலுவல்களை முடித்து விட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்த நிகழ்வை பாருங்க, எதிர் திசையில இருந்து வாகனம் வருது. அவர்கள் போகக்கூடிய இடத்துல போய் அவங்க வண்டியை ஓட்ட தெரியாம ஓட்டி போய் மரத்துல மோதல, இல்ல ஏதோ ஒரு வாகனத்துல மோதல, வந்த வாகனம் திடீர்னு பக்கத்து ரோட்ல இருந்த வாகனம் அங்க இருந்து டயர் வெடிக்குது, எதிரில் செல்லக்கூடிய இரண்டு வாகனத்தின் மோதி கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் அந்த இடத்திலே பலி. ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேர் பலி. அதை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சோகமாக இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு உணர்த்தக்கூடியது என்ன? இப்ப நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நான் நான் என்னுடைய வீட்டுக்கு, நான் என்னுடைய மனைவியை, என்னுடைய மக்களை, என்னுடைய தாயை, தந்தையை, உறவினர்களை பார்ப்பனா என்பது நிச்சயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான். ஆனா நம்மளிடத்தில் என்ன உள்ளத்துல ஆழமாக பதிவிட்டு செயல்படுறோம்னு சொன்னா, நம்ம ஏதோ இந்த உலகத்திலேயே நிரந்தரமாக இருப்பதை போல நன்மையான காரியங்கள்லாம் ஒதுக்கிவிட்டு அதை பற்றியான எந்த ஒரு யோசனையும் இல்லாம தீமையின் பக்கமே மூழ்கி கிடக்கக்கூடிய நிலைகளை மனிதர்களிடத்தில் காண முடியுதா இல்லையா? நன்மைக்கு ஆர்வம் காட்டுறாங்களான்னு பாருங்க.
ஆனால் இந்த நிலையில மரணம் என்பது ஒன்று உண்டு. இந்த மரணத்தை அடையக்கூடியது என்பது நிச்சயம். இதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கும் இதுல உடன்பாடுதான், அல்லாஹ்வை நம்பாதவர்களுக்கும் உடன்பாடுதான், மற்ற மற்ற தெய்வங்களை வடிவமைத்துக் கொண்டு வழிபடக்கூடியவர்களுக்கும் உடன்பாடுதான். கொள்கை விஷயங்கள்ல, இறைவனுடைய விஷயங்கள்ல மாற்று கருத்து சிந்தனையுடைய மக்களிடத்துல இந்த மரணம் குறித்து மாற்று கருத்து கிடையாது. எல்லா மரணத்தை அடையக்கூடியவர்கள் தான் என்ற ஒற்றை சிந்தனையில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அதில் நாம் ஏற்றுக்கொண்டாலும் அந்த ஏற்றுக்கொண்ட நிலையில் நம்முடைய செயல்பாடுகள் இல்லை. அதன் பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு. மரணத்தை தழுவிட்ட பிறகு ஏதோ அதோட நம்முடைய கதையெல்லாம் முடிந்து விட்டது போல, அப்படி கிடையாது. அதுதான் முடிஞ்சிருச்சு. இந்த உலகத்துல ஏதோ பிறந்தோம், இந்த உலகத்துல ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ நன்மையும் தீமையும் எல்லாம் கலந்து நம்மளால் இயன்ற அளவுக்கு நம்ம வாழ்ந்து விட்டு சென்றுட்டோம், அவ்வளவுதான் நம்முடைய கதை, இத்துடன் முடிவு பெற்றது, நிறைவு பெற்றது. அப்படியா? அதன் பிறகு ஒரு வாழ்வு உண்டு. அதன் பிறகு அதனுடைய முட மறுமையுடைய முதல் படித்தரமாக இருக்கக்கூடிய அந்த வாழ்வு இருக்கே, அந்த வாழ்வுக்கு முன்பாக, அந்த மரணத்தை அடைவதற்கு முன்பாக அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்களுக்கு பாடம் நிகழ்த்தும் போது சொல்லி காட்டுறாங்க. சஹாபாக்கள்கிட்ட ஒரு மனிதன் இறக்கக்கூடிய அந்த தருவையில அவனுடைய பார்வை நிலை குத்தி இருக்கும் போது அவனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா, அந்த மனிதரை பார்த்திருக்கீங்களான்னு அல்லாஹ்வின் தூதர் கேட்கிறாங்க. ஆம், கவனித்திருக்கிறோம். அது உயிர் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு தருவாய். அந்த நேரம் உயிர் பிரிந்து செல்லும் அந்த உயிரை அவர்கள் பார்ப்பாங்க. இந்த உலகத்துல வேணா வாழும் போது நான் வந்து பெரிய செல்வந்தன், நான் எனக்கு மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம் உண்டு, பதவி பட்டமெல்லாம் உண்டு, எனக்கு இல்லாத அதிகாரமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆணவத்தில் சில பேர் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர் கூட அந்த அதிகாரம், அந்த பணபலம், அவருடைய அந்த அறிவு எதுவுமே அந்த இடத்துல பயன் தராது. அந்த உயிரை கைப்பற்றி விட்டு போகும்போது பார்வை நிலைகுத்தி அவர் வெறுமென அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். அதில் ஒண்ணுமே செய்ய இயலாது. அதன் பிறகு அந்த மரணத்தை உயிரை கைப்பற்றி சென்ற பிறகு அதன் மறுமையுடைய முதல் நிலையாக இருக்கக்கூடிய மண்ணறை வாழ்வு இருக்கே, மண்ணறை வாழ்வை பற்றி ஒரு மனிதன் மரணத்தை பற்றி சிந்தித்து அதன் பிறகு மண்ணறை வாழ்க்கையை ஒருத்தன் சிந்தித்தால் அவன் எந்த ஒரு தவறுக்கும் ஈட ஈடுபட மாட்டான். அந்த தவறுக்கு அப்பாற்பட்டு தான் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வான். ஏன்? அந்த வாழ்வில வந்து இரும்பு போன்ற சுத்தியலால் அடிக்கப்படும், இரும்பு போன்ற சுத்தியலை கொண்டு அடிக்கப்படும். விலா எலும்பு இருக்க, இந்த விலா எலும்பு ஒன்றோடு ஒன்று அப்படியே பின்னி பிணைந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்படும். மண்ணறைகள் வந்து இருள் சூழ்ந்து தனிமையாக வெறுமென விடப்பட்டவர்களை போன்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மண்ணறை வந்து இருள் சூழ்ந்து விடும். அடுத்து அங்க போடக்கூடிய விரிப்புகள் இருக்க, இங்க நம்ம பெட்டை தேடுவோம், தரையில படுத்தா சில்லுன்னு இருக்கா, பாயை போடு, பெட்டை போடு, போர்வையை கூடு. இந்த உலகத்தில் நம்ம உட உடலுக்கு ஒரு சின்ன தீங்கு வந்தால் துடி துடித்து போவோம். அங்க போடக்கூடிய விரிப்போ நெருப்பாலான விரிப்பு விரிக்கப்படும். அந்த நரகத்திலே வாசல் திறந்து வைக்கப்படுமா. அதே நேரத்தில் இன்னைக்கு பாவம் செய்து கொண்டிருக்கிறானே, இப்படி பாவம் செய்யக்கூடிய அந்த மனிதனுடைய செயல், அவனுடைய செயல் துர்நாற்றம் உள்ள அருவருப்பான மனிதரை போன்று உருவெடுத்து அவன் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கும். அவனுடைய பக்கத்துல செய்யக்கூடிய பாவம், அநியாயம், அக்கிரமம், அழிச்சாட்டியம் அனைத்தும் துர்நாற்றம் உள்ள ஒரு மனிதனாக உருவெடுத்து அல்லாஹ் கொண்டு வந்து பக்கத்துல வச்சிடுவான். இவ்வாறு பல விதங்கள்ல பல வகைகள்ல அந்த மண்ணறையில் வந்து தண்டனைகள் இருக்கு, சோதனை இருக்கு என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இருக்கிறார்கள் என்றால், இதை பற்றியான ஒரு சிந்தனை, இதை பற்றியான ஒரு யோசனை என்னைக்கு யோசிச்சு பார்த்திருக்கோம் சொல்லுங்க. சரி, அடக்கம் பண்ணிட்டாங்க, இதன் மாதிரி ஒவ்வொன்றும் நடக்க போகுது. அதன் பிறகு நடக்கக்கூடிய விசாரணைகள், அடக்கம் பண்ணி குடும்பத்தார்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க, உறவினர் வருவாங்க, எல்லாம் அடக்கம் செய்து விட்டு அவருடைய அந்த காடல் காலடி யோசை கேட்கக்கூடிய நேரத்துல தான் கடந்து போன பிறகு அங்கே வந்து அல்லாஹ் விசாரணையை ஏற்படுத்திடுவான். அங்கே மலக்குமார்கள் வந்து விடுவார்கள், விசாரணை உட்படுத்தப்படும். அந்த விசாரணையில் வந்து கேட்பார்கள், இந்த மனிதரை பற்றி அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அங்கே கேட்பானா, இந்த மனிதரை பற்றி நீ என்ன அறிந்து கொண்டிருந்தாய்? நீ நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு அதிகமான நன்மைகள் செயல்பட்டு வணக்க வழிபாடுகளில் திளைத்து நம்ம மார்க்க சிந்தனையிலேயே இருந்து பாவமான காரியங்களை அதிகமாக ஒதுங்கி வாழ்ந்து கொண்டு இப்படி இருக்கக்கூடிய மனிதன் அந்த இடத்துல சொல்வார்களா, ஆம் அறிந்து கொண்டேன், அவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதராக அல்லாஹ்வுடைய அடிமையாக இருந்தார் என்ற ஒரு சாட்சி சொல்வார் அந்த இடத்துல. அப்படி சொல்லும் போது அவர்கள் வந்து இதை பற்றியா என் இன்னொரு மனிதத்தை கேட்பார்களாம். இதை பற்றி தெரியாம இந்த உலகத்துல பாவம் அநியாயங்கள் செய்து கொண்டிருந்த மனிதர்கிட்ட, அமல்கள் இல்லாத, அமல்களை பற்றி ஆர்வம் இல்லாத மனிதர்கள்ட்ட அந்த இடத்துல மலக்குமார்கள் விசாரிப்பார்களாம், இந்த மனிதரை பற்றி என்ன தெரிந்து கொண்டாய் என்று அப்படி கேட்கும் போது உலகத்தில் ஏதேதோ சொல்லி கொண்டிருந்தாங்க. அல்லாஹ்வை பற்றி சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரை பற்றி சொன்னாங்க, அல்லாஹ் வந்து எச்சரிக்கை செய்கிறான், அல்லாஹ்வின் தூதர் போதனை செய்கின்றார்கள், இதை போன்று என்னென்னவோ உலகத்தில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதை தான் நான் கேட்டுக்கொண்டிருந்தேனே தவிர அவரை பற்றி நான் ஒண்ணுமே அறியவில்லையே, அவரை பற்றி எனக்கு ஒண்ணுமே தெரியாது என்று சொல்லும் போது அந்த இடத்துல அவர்களுக்கான நீ கெட்டவனாக மாறிவிட்டான், நீ வந்து உனக்கு கேடுதான் என்று அவர்களுக்கான அந்த தண்டனை ஒவ்வொன்றாக அவர்களுடைய செயலுக்கு ஏற்ற அந்த கூலி அந்த இடத்துல வழங்கப்படும். இதோட முடிஞ்சிருச்சா? மண்ணறையோட முடிஞ்சிருச்சு. சரி, வாழ்ந்தோம், மரணித்தோம். மரணித்த பிறகு மண்ணறையில போட்டு குழியை போட்டு மூடினாங்க. மூடின பிறகு ஏதோ அல்லாஹ் வந்து மலக்குகளை வச்சு விசாரிச்சான், அங்கே ஏதோ விரிப்புகளை விரித்தான், நரகத்திலே ஜுவாலையை சுவாசிக்க செய்தான். இதையெல்லாம் அனுபவித்து விட்டு இத்தோடு முடிந்து விட்டா என்றால் அதுவும் கிடையாது.
இதன் பிறகு அடுத்து ஒன்று இருக்கு, மறுமை வாழ்வென்ற அந்த நிலையை அந்த மனிதன் சந்திக்க இருப்பான். அப்படி சந்திக்க இருக்கக்கூடிய அந்த சமயத்துல அந்த நாளில் அந்த மனிதன் விசாரணைக்கு ஒவ்வொன்றும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய செய்யக்கூடிய அனைத்துக்கும் அந்த நாளில் தீர்ப்பு வழங்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கு என்றால் அந்த நாளும் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒன்றுதான். ஒரு அது ரொம்ப மனிதனுக்கு நல்லவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல சுகபோகமா அமைஞ்சிரும். தீயவர்களாக இருந்தால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், கல்லா அறிந்து கொள்ளுங்கள், உயிர் தொண்டை குழியை அடையும் போது வக்கீலமன் ராக், மந்திரிப்பவன் யார் என்று கேட்கப்படும் போது பிரிவுதான் என்று அவன் உறுதியாக அறிந்து கொண்டு ஒரு கெண்டைக்கால் இன்னொரு கெண்டைக்காலோடு பின்னிக் கொள்ளும் போது இலா ரப்பிக்க யௌமைதினில் மசாக், அன்றைய தினம் உமது இறைவனிடமே மீளுதல் உள்ளது, வேற எங்கேயும் போக வழி கிடையாது. வாழ்ந்தோம், மரணிச்சோம், மன்னரை சந்திச்சோம், மறுமை வாழ்வில் நாம் செய்கின்ற அனைத்துக்கும் தீர்வாக அந்த ரப்புல் ஆலமுடைய சன்னதியில் தான் போய் அடையக்கூடியவர்களாக இருக்கிறோம். வேறு தப்பிக்க எந்த இடமும் இல்லை. அப்படி அடைந்து விட்டால் நம்மை காப்பாற்றக்கூடியது அந்த இறைவனுடைய விசாரணையில் இருந்து தீர்ப்பாக பரிசாக கிடைக்கக்கூடியது நாம் செய்கின்ற காரியங்கள் தான். என்ன காரியம் செய்கின்றோமோ அந்த காரியத்துக்குத்தான் அங்கே தீர்ப்பு வழங்கப்படும். அந்த காரியம் நன்மையானதாக இருக்கா, தீமையானதாக இருக்கா, எதில் ஈடுபட வேண்டும், எதில் ஈடுபடாமல் இருந்தால் நம்மை வந்து மறுமையுடைய வாழ்வில் வெற்றி அடைய வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் மனிதன் மரணிக்கக்கூடிய மன்னரை சந்திக்கக்கூடியவனாகவும் மறுமையை அடையக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம் என்ற அந்த அச்சத்தோடு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டோம் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் நன்மையை கொடுப்பான். அந்த நன்மையை பெறுவதன் மூலமாக மறுமையில் வெற்றி அடைய முடியும். அப்படிப்பட்ட வெற்றியை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
الله أكبر الله أكبر.